ஐயோ, என் போனு இப்படி போட்டு உடைச்சிட்டீங்களே.
சே, மறுபடியும் ஏன் அந்த வேலைக்கார ஆண்டி வராங்க? அவங்க ரொம்ப மோசமானவங்களாச்சே.
தம்பி, ஏன்பா இப்படி உட்காந்துட்டு இருக்க? என்ன ஆச்சு?
நம்மள பாத்துக்கிறதுக்கு திருப்பி அந்த வேலைக்கார ஆண்டி வராங்களாண்ணா?
என்ன, அந்த ஆன்ட்டி திரும்ப வராங்களா?
ஆமாண்ணா, அந்த ஆண்டி ஃபர்ஸ்டே ரொம்ப மோசமான ஆண்டி. இப்ப வந்து நம்மள என்னென்ன பாடுபடுத்த போறாங்களோ தெரியலையே.
நீ எதுக்கும் கவலைப்படாத தம்பி, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
ஆ, என்ன பிளான்னா?
அவங்க செய்யற எல்லாத்தையும் நம்ம அம்மா கிட்ட சொல்லிடலாம்.
சூப்பர் பிளான்னா.
கதவை திறங்க,
தலீஷ், அவங்க தான் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வா போய் கதவு திறக்கலாம்.
கதவை திறங்க.
ஆ, வாடா போலாம்.
வாங்க ஆண்டி, உள்ள வாங்க.
ஆ வரேன், தள்ளிப்போ. Hello madam.
இந்தாங்க லிஸ்ட்டு, இதுல இருக்கிறதெல்லாம் நீங்க செய்யணும். ஆ இந்தாங்க காசு, பசங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க.
சரி சரி,
சரி, எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
நீங்க போயிட்டு வாங்க மேடம், பசங்களை நான் பாத்துக்கிறேன்.
சரி, நான் போயிட்டு வரேன் பசங்களா, பாய்.
பாய்.
பா, நல்ல வேலை போயாச்சு.
ஆண்டி, அந்த லிஸ்ட் எதுக்கு தூக்கி போட்டீங்க?
ம், போய் உன் வேலையை பாரு.
ம்,
பசங்களா, போர் அடிக்குதுல்ல, நம்ம ஒரு கேம் விளையாடலாமா?
ஆ விளையாடலாம்,
ஆ சரி, நம்ம பில்லோ ஃபைட்டிங் விளையாடலாம். போய் ரெண்டு தலைக்காணி எடுத்துட்டு வாங்க.
ஹே, ஜாலி ஜாலி, வா நம்ம போய் பில்லு எடுத்துட்டு வரலாம்.
வா போலாம்.
ஆ சரி, இப்ப வந்து என்ன அடிங்க.
ஏய் ஜாலி ஜாலி. ஏய் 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 ஏய்
ஆ
ஏய்
ஆ சரி சரி, கேம் முடிஞ்சிருச்சு.
ஏய் ஜாலி, சூப்பரா இருக்கு. ஏய்,
சரி சரி, கேம் முடிஞ்சிருச்சு.
ஆனா நீங்க தானே விளையாடலாம்னு சொன்னீங்க.
ம், ஏய் வாய் மூடிட்டு ஒழுங்கா போய் ஹோம்வொர்க் எழுதுங்க போங்க.
நான் என்னோட ஹோம்வொர்க் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்.
நானும் என் ஹோம்வொர்க் எல்லாம் முடிச்சிட்டேன். இருங்க, நான் போய் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன். என்னங்க பாருங்க என் ஹோம்வொர்க்.
ம், கொடு.
ம், எல்லாம் தப்பு. இந்தா முதல்ல இருந்து போய் எழுதிட்டு வா.
நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஹோம்வொர்க் பண்ணா எல்லாத்தையும் எப்படி கிழிச்சிட்டீங்க?
ஏய், இங்க நின்னுட்டு கத்தாத, வேற போய் ஒழுங்கா எழுதிட்டு வா போ. ஏய், நீ என்ன இங்க உட்கார்ந்துட்டு இருக்க? நீயும் ஏஞ்சி போய் படிப்போ.
அண்ணா இது பாரு.
ஏய், அங்க என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க? என்கிட்ட காட்டுங்க. ஏய், என்ன என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க? நான் பாத்துட்டேன், ஒழுங்கா என்கிட்ட காமிங்க. ஏய், நான் என்ன இவ்ளோ அசிங்கமா வரைக்கேன்? என்ன இப்படி வரைஞ்சு வச்சிருக்கீங்க? ம், ரெண்டு பேரும் ஒழுங்கா என் பின்னாடி வாங்க.
ஐயோ, என் போனு இப்படி போட்டு உடைச்சிட்டீங்களே,
என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா இப்படிதான் நடக்கும்.
இப்படி போட்டு உடைச்சிட்டீங்களே. இருங்க, நான் உங்களை எங்க அம்மா கிட்டே சொல்றேன்.
நானும் சொல்றேன் உங்க அம்மா கிட்ட, என்ன தலைக்காணியில போட்டு அடிச்சீங்கல்ல, அதெல்லாம் இந்த போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். நானும் சொல்றேன் உங்க அம்மா கிட்ட.
அது நீங்க சொல்லி தானே விளையாடணும்.
ஆ, அது அப்படிதான். இந்தா இத வச்சு இந்த ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணு. என்ன பாக்குற? சீக்கிரம் போய் சுத்தம் பண்ணு.
ம் சரி.
ம், நல்லா கைய அமுக்கு. என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? ம், நல்லா அமுக்கு. ம், இந்தா நல்லா சேர்த்து சுத்தம் பண்ணு எல்லாத்தையும். பசிக்குது, என்ன பண்ணலாம்? ஆ, அதான் நம்ம கிட்ட காசு கொடுத்துட்டு போனாங்கல்ல, அதை வச்சு ஆர்டர் பண்ணலாம்.
எங்களுக்கும் பசிக்குது, எங்களுக்கும் சாப்பிட ஏதாவது ஆர்டர் பண்ணுங்க.
ஆ, உங்களுக்கு ஏன் நான் பண்ணணும்? இது என் காசு, எனக்கு மாத்திரம் தான் ஆர்டர் பண்ணுவேன்.
ஆனா இது எங்க அம்மா எங்களுக்காக தானே கொடுத்தாங்க.
நான் எங்க அம்மா கிட்ட சொன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல?
நான் என் போன்ல இருக்கிற வீடியோ காமிச்சா என்ன நடக்கும் தெரியும்ல?
நம்ம ஒரு பீஸா, ஒரு பர்கர், அப்புறம் ஒரு கோக்கு எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிடலாம்.
அண்ணா, இதுக்கு நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும்ண்ணா.
இரு தம்பி. ஆ ஐடியா தம்பி, இதோ இதுதான் ஒரு ரகசிய கேமரா. இது அந்த ஆன்ட்டிக்கு தெரியாத நம்ம எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டோம்னா அவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு நம்ம வீடியோ எடுத்து அம்மா காமிச்சிடலாம்.
ஐ சூப்பர் ஐடியாண்ணா, வா நம்ம போய் எங்கேயோ ஒளிச்சு வச்சிடலாம்.
ஆ வா வா போலாம். தம்பி சூப்பரா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிடும்.
ஓகே டன்னா.
ம் நல்லா அமுக்கு. ஏய் இந்தா, இந்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணு.
ஆஹா நான் பண்ண மாட்டேன்.
ஏய் ஒழுங்கா பண்ண போறியா இல்லையா?
ஆ ஆ பண்றேன் பண்றேன்.
ம் சுத்தம் பண்ணு. ம் இங்க சுத்தம் பண்ணு. ம் அங்கதான் சேர்த்து சுத்தம் பண்ணு, சீக்கிரம். ஏய் உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப வாழுதானே ஆயிடுச்சு, அதனால உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறேன். திரும்பி செவத்தை பார்த்து நில்லுங்க. ஆஹா நகை.
நகை வேற திருடுறீங்களா? இருங்க, உடனே இதை நான் எங்க அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்றேன். ஹலோ அம்மா, அம்மா அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க ஒண்ணும் நல்ல வேலைக்காரங்க இல்லம்மா.
ஆமாமா, அவங்க ரொம்ப மோசமா.
ஐயோ அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க.
இங்க என்ன நடக்குது?
அம்மா என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்கு, இங்க பாருங்க.
இவ்வளவு கூடமா உங்களை பண்ணாங்களா?
அம்மா, இதுல இது மட்டும் இல்லம்மா, இன்னொரு வீடியோ இருக்கு, அதையும் பாருங்க.
என்னது, நம்ம வீட்டுல இருந்து நகை கூட திருடிட்டு இருக்காங்க? உங்களை நம்பி இந்த வீட்டுல விட்டதுக்கு இந்த மாதிரி பண்ணி இருக்கிறீங்களே.
Sorry madam, sorry madam,
ஒழுங்கா நீங்க எடுத்த தங்க நகையை திருப்பி கொடுங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீங்க வேலை செய்ய தேவையில்லை, நீங்க கிளம்புங்க.
sorry madam, sorry madam. இனிமே இந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய மாட்டேன் மேடம். என்ன வேலையில இருந்து எடுத்துறாதீங்க மேடம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே வாங்க. வெளியே போங்க, இந்த பக்கமே வரக்கூடாது.
என்னை மன்னிச்சிடுங்க பசங்களா, இனிமேல் நான் வெளியில இருந்து யாரையும் வீட்டுல வேலைக்கு வச்சுக்க மாட்டேன். நானே உங்களை பாத்துக்கிறேன்.